இன்றைக்கி ஸ்ரீ பாப்பா ரொம்ப சீக்கிரமாகவே எழுந்துருச்சா. சரினா அவள் கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் கீழே போட்டு போனேன். அத்தை வந்து பூண்டு கஞ்சி சாதம் தான் இன்றைக்கி செஞ்சுருந்தாங்க. இதில் தேங்காய் பால் வெந்தயம்லாம் நிறையா போட்டு இன்றைக்கி செஞ்சுருந்தாங்க. ஸ்ரீ பாப்பாவுக்கு ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுத்தேன். அவள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. அப்புறம் ஹஸ்பண்டுக்கும் பாட்டிக்கும் வந்து வச்சு கொடுத்தாச்சு. நானும் எனக்கு பசிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். நேற்று அத்தை கடைக்கு போகிறப்ப நிறைய பொட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த கோபுர பொட்டை எடுத்து வச்சு பார்த்தேன், நல்லா இருக்கா என்னன்ட்டு. அப்புறம் சாப்பிட்டுட்டு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை எனக்கு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது, நீ சமைக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. சரி நானே சமைக்கிறேன், நீங்கள் தான் கற்றுக் கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் சமைக்க ஆரம்பித்தேன். ஒரு பக்கம் சாதம் வச்சுட்டு இன்றைக்கி சொரைக்காய் சாம்பார் பீட்ரூட் பொரியல் தான். ஒரு பக்கம் சாம்பார் ஒரு பக்கம் பீட்ரூட்டுன்னு வேகமாகவே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சாம்பாரில் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றணும்னு சொன்னாங்கன்னு கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டேன். அத்தை வந்து கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு மட்டும் வறு அப்படின்னு சொன்னாங்க. அதையும் வறுத்துட்டு ரூமுக்கு போயாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.